நாடு முழுவதும் அரசு, தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் M B B S, B D S, Siddha, Ayurveda, Unani, homeopathy படிப்புகள் மற்றும் கால்நடை மருத்துவ படிப்புகளின் அகில இந்திய ஒதுக்கீட்டு இடங்களுக்கு தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வினை தேசிய தேர்வுகள் முகமை நடத்தி வருகிறது. இந்நிலையில் நீட் தேர்வு என்றாலே மிகவும் கடினம், ஒரே முறையில் அதில் வெல்வது என்பது அரிது. அதைவிட அரசு பள்ளி மாணவர்கள் என்றாலே அது வெறும் கானல் நீர்தான் என்ற கூற்றுகளை உடைத்தெறிந்து தங்களது முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற்றுள்ளார்கள் அரசு பள்ளியில் படித்த கிராமப்புற மாணவர்கள். மாணவர் சேர்க்கையில் பன்முகத்தன்மையை கடைபிடிக்காமல் ஒற்றை நோக்கமாக நீட் ஒன்றே மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கான அளவுகோல் என்று சொல்வது கல்வியின் நோக்கத்துக்கே எதிரானது என்ற குரல் அவ்வப்போது ஒலித்துக் கொண்டேதான் இருக்கிறது. அரசு பள்ளியில் படித்தாலும் நீட்டில் வெற்றி பெற முடியும் என்பதை நிரூபித்து வெற்றி கொண்டுள்ள மூன்று கிராமங்களைச் சேர்ந்த இந்த இளைஞர்கள் தற்போது அரசு பள்ளி மாணவர்களின் கனவுகளுக்கு வலுவான விதைகளை விதைத்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த சே நாச்சிப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த பச்சையம்மாள் ஹரிகிருஷ்ணன் மகள் மகாலட்சுமி, கரியமங்கலம் ஊராட்சி மல்லிகாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி ஷியாமலா ராமமூர்த்தி மகன் பிரவீன், பிஞ்சூர் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி சுமதி அசோகன் மகள் நிவேதா ஆகிய மூவரும் அவர் தம் கிராமங்களில் அரசு பள்ளிகளில் படித்து அருகில் உள்ள அரட்டவாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பிளஸ் டூ படித்து தேர்ச்சி பெற்றுள்ளனர். தன்னம்பிக்கையோடு படித்த மூவரும் தலைமை ஆசிரியர் சொற்படி நாமக்கல் பகுதியில் உள்ள புகழ்பெற்ற ஒரு தனியார் நீட் அகாடமியில் சேர்ந்து தொடர்ந்து இரண்டு ஆண்டுகள் படித்து நீட் தேர்வினை எழுதியுள்ளனர். இதனையடுத்து மூவரும் தேர்ச்சி அடைந்த நிலையில் திருவண்ணாமலை மற்றும் திருப்பூர் மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் ஐந்து ஆண்டுகள் மருத்துவம் படிக்க தேர்வாகியுள்ளனர்.
நான் வந்து நீட்டில் ஃபோர் டபுள் ஃபைவ் மார்க்கு, என்னோடய ஜென்ரல் ரேங்க் வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபோரு. நான் வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கே படிக்கலான்னு கேட்டப்போ எங்கள் சார் உதவியோட ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டில் நான் போய் படித்தேன். அங்கே எனக்கு ரொம்ப சப்போர்ட்லாம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய சாரு, பேரண்ட்ஸு எல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக, எக்கனாமிக்கலாக நல்லா சப்போர்ட்டாக கொடுத்தாங்க. அதனால் நான் ஃபஸ்ட் இயர் படித்தப்ப எனக்கு மார்க் கொஞ்சம் கம்மியாக தான் வந்துச்சு. அதனால் நான் எதுவும் டிப்ரெஷன் எதுவும் ஆகாமல் மறுபடியும் விடாமுயற்சியோடு நான் போய் செகண்ட் இயரில் நல்லா படித்தேன்.
நீங்கள் எல்லோரும் அது இதுன்னு சொன்னாலும் நான் மனசு தளராமல் என் தன்னம்பிக்கை, அப்பா அப்பாவுடைய சப்போர்ட்டு, டீச்சர்ஸோடைய சப்போர்ட்டில் தான், அவங்களுடைய நம்பிக்கையில் தான் நான் படித்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ நான் பாஸ் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு கவர்மெண்ட் காலேஜ் ஃப்ரீ சீட்டே கிடச்சிருச்சு.
இது ஒது தமிழக அரசோடைய ஒதுக்கீட்டில் வந்து நூற்றி பன்னெண்டாவது ரேங்க் வந்து திருவண்ணாமலையில் திருவண்ணாமலை மெடிக்கல் காலேஜில் வந்து சீட் கிடச்சிருக்கு. என்னுடைய தலைமை ஆசிரியருக்கும் என்னுடைய டீச்சர்ஸ்க்கும் நான் நான் படித்த இன்ஸ்டியூட்டில் இருக்க டீச்சர்ஸ்க்கும் என்னுடைய நன்றி. இதுக்கப்புறம் நான் டாக்டர் படித்ததுக்கப்புறம் வந்து மக்களுக்கு என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நான் சேவை செய்வேன்.
தமிழகத்தில் நீட் தேர்வுக்கு பயந்து மாணவர்கள் பலர் தற்கொலைக்கு முயற்சிப்பது போன்ற விரும்பத்தகாத செயல்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் அரசு பள்ளிகள் படித்து சாதனை படைத்துள்ள இவர்களுக்கு அரட்டவாடி அரசு மேல்நிலைப்பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்கம் சார்பாக அழைத்து பாராட்டி கௌரவித்துள்ளனர். அலை என்பது கடலின் முயற்சி, சிலை என்பது உளியின் முயற்சி என்பது போல வாழ்க்கை என்பது பள்ளத்தில் இருக்கலாம், ஆனால் லட்சியம் என்பது இமயத்தின் உச்சி நோக்கியே இருக்க வேண்டும் என்பதற்கு இம்மாணவர்கள் சான்று. மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக செங்கம் செய்தியாளர் ராஜாவுடன் நந்தகுமார்.